செகண்ட் ப்ரமோ எல்லாரும் ரொம்ப ஆசையோடு எதிர்பார்த்துருந்தோம், ரிலீஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி அன்ஷிதாக்கும் சௌந்தர்யாவுக்கும் செம்மையான ரோஸ்ட் இருக்குது போல இருக்குது, ராணவ நடிக்கிறாருன்னு சொன்னதுக்காக. ஸோ பிக் பாஸ் முதல்ல ராணவை பார்த்துட்டு, சாரி விஜய் சேதுபதி சார் முதல்ல ராணவை பார்த்துட்டு உங்களை யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோடனே இவங்க எல்லாருமே எந்திக்கிறாங்க. யாரெல்லாம் எந்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, அன்ஷிதா, ஜெஃப்ரி 3 பேர் எந்திக்கிறாங்க. பட் ஃபைனல் இதில் பார்த்தீங்கன்னா கூடவே முத்துக்குமரனும் நிற்கிறாரு, விஜய் விஷாலும் நிற்கிறாங்க, ரயானும் நிற்கிறாங்க. பட் ரயான் நடிப்புன்னு சொல்லலை, முத்துக்குமரனும் சொல்லலை, விஜய் விஷாலும் சொல்லலை. ஆனால் அவங்க 3 பேரும் கூட நிற்கிறாங்க. அப்போ வந்துட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க, இல்லை அவன் ஏதாவது தெரியணுங்கிறதுக்காக பண்ணுவான், ஸோ அதனால தான் பண்ணான்னு நான் நினச்சேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதி சார் கேட்குறாங்க, தெரியும் சரி உண்மையிலே அடிபட்டிருந்தா ஓகே, இல்லைன்னா ரொம்ப கேவலமான ஆக்ட் அப்படின்னு சொன்னீங்களே அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. பயங்கர கிளாப்ஸு. சௌந்தர்யா அப்படி தப்புன்னு உணர்ந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா அன்ஷிதா கிட்ட கேட்டோடனே கல் எடுத்து வச்சுட்டு ஓடிடுவான் ஏதாவது பண்ணிட்டு, அதுக்கு தான் நான் பயந்தேன், ப்ராங்க் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா சொல்கிறாங்க. சொன்னோடனே விஜய் சேதுபதி சார் கேட்குறாரு, ப்ராங்க் பண்ணுவான்னா பேச வருதுன்னா என்ன வேணால் பேசலாமா, அந்த ஏஞ்சல்லாம் ஒரு அளவு இருக்குது, டெவில்லாம் ஒரு அளவு இருக்குன்னு சொன்ன ஏஞ்சல் அன்ஷிதா எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அன்ஷிதா அப்படி ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஸோ இன்றைக்கி சரியாக வெளுத்து வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். முத்துவோட ஃபேஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக அப்படி ஒரு மாதிரி ஒரு சின்ன குற்ற உணர்ச்சியோடு நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அது இந்த ராண விஷயத்தில் ஏதாவது கோவப்பட்டிருக்காரா, இல்லை அவர் நேற்று அந்த டாஸ்க்கு விட்டு கொடுத்ததுக்காக கோவப்பட்டிருக்காராங்கிறது நமக்கு தெரியலை. ஸோ விஜய் சேதுபதி சார் ஃபஸ்ட்டு ப்ரமோலே சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு ப்ரமோ பார்க்கும்போதே நடிக்கிற அந்த வேர்டெல்லாம் வந்துச்சு. நான் அப்போயே நினச்சேன் இன்றைக்கி அன்ஷிதாக்கும் முத்துக்கும் தான் ரோஸ்ட் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ முத்துக்கு வந்து இந்த விஷயத்துக்காக நடிக்கிறாங்கன்னு சொன்னதுக்காக அன்ஷிதாக்கு அப்படின்னு. ஸோ இங்கே இந்த செகண்ட் ப்ரமோலேயே அதை தான் காமிச்சிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்த எபிசோட் வந்தால் தான் தெரியும் யார் யாருக்கெல்லாம் ரோஸ்ட் கிடச்சிதுன்னு. ரயன் எதுக்கு எந்திரிச்சு நிற்கிறாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.